இப்போ முஸ்லீம் வந்து ஒழுங்காக தொழுகைக்கு போகிறாங்க, குரான்லாம் படிக்கிறாங்க. ஆனாலும் வந்து குரானில் உள்ள அந்த அதுபடி நடக்காமல் கெட்ட வார்த்தை பேசுகிறது, அப்புறம் குடிக்கிறது, இன்னும் என்னென்ன அக்கிரமங்கள்லாம் உண்டோ எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணுறாங்க. இவங்களாம் வந்து சொர்க்கத்துக்கு போவாங்களா?
என்ன கேட்குறாங்கன்னா, முஸ்லீமாக இருக்கிறார்கள், தங்களை முஸ்லீம் என்று பிரகடனப்படுத்துறாங்க, இவங்க தொழுகை செய்யறாங்க, தொழுதாலும் வார்த்தைக்கு தகாத வார்த்தைகள், அல்கரான வல்கரான வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க, குடிக்கிறாங்க, இன்னும் என்னென்ன அக்கிரமங்கள் உண்டோ அந்த அக்கிரமங்களை செய்யறாங்க, இவங்க சொர்க்கலோகத்துக்கு போவார்களா என்று கேட்கிறீங்க. இஸ்லாம் வந்து இந்த குடி இதையெல்லாம் பத்தி சொல்லுகின்ற பொழுது ஒரு கான்செப்டை சொல்கிறது. இது முஸ்னஸ், அதாவது ஆதாரபூர்வமான செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விதியை மறுப்பவன், நிரந்தரமாக மது அருந்துபவன், சூனியத்தை உண்மை என்று நம்புபவன், பெற்றோருக்கு மாறு செய்பவன் ஆகியோர் சொர்க்கலத்தில் நுழைய மாட்டார்கள். இதுல குறிப்பாக எதுக்கு சொல்றேன்னா, நீங்க மது அருந்துகிறார்கள் என்று சொன்னீங்களா, அந்த மது அருந்துவதை பத்தி இதுல ஒரு வாசகம் இருக்கிறது. அது மாதிரி பெற்றோர்கள் தகாத வார்த்தைகளை சொன்னாலும் சரி, பெற்றோர்களிடம் தகாத வார்த்தைகளை சொன்னாலும் சரி, இன்னும் பிற அக்கிரமங்களை செய்து கொண்டாலும் சரி, பொதுவாக இதை சொல்லுகிறது. அதுல குறிப்பாக நீங்கள் மதுவை பத்தி சொல்லியிருக்கனால, மது நிரந்தரமாக மது அருந்தக்கூடியவன் சொர்க்கலோகம் செல்ல மாட்டான் என்பதாக இந்த நபிமொழியுடைய பொன்மொழி இருக்கிறது. அதே போல அந்த மதுவை பற்றி இன்னும் என்னவெல்லாம் சொல்லப்படுகிறது சொன்னால், ஒருவர் மது அருந்திவிட்டு அந்த நிலையில் மரணித்து விட்டால் நாளை, அதாவது சொர்க்கலோகம் நரகலோகம் இருக்கிறீங்களா, அவர் சொர்க்கலோகம் போக மாட்டாரு, மாறாக நரகலோகம் போவாரு. அந்த நரகலோகத்துல தீனத்துல் ஹபாலை என்கிற ஒரு பானம், தீனத்துல் ஹபால் என்கிற ஒரு பானம், அந்த பானத்தை மது, இந்த உலகத்தில் யாரெல்லாம் மது அருந்துகிறாரோ, அவர் முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, இந்து கிறிஸ்டியன் என்பதெல்லாம் தனி விஷயம் வைங்களேன், முஸ்லிம்களுக்கே பார்ப்போமே, ஒருவர் தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு அவர் மது அருந்தினால் அவர் சொர்க்கலோகம் செல்ல மாட்டார் என்பதை இந்த ஹதீஸ் சொல்கிறது. அப்போ இந்த நரகுலத்துல அந்த தீனத்தில் ஹபால்னு சொன்னமே, அந்த தீனத்தில் ஹபால் என்றால் என்ன என்று அதான் நபிகளா சொல்றாங்க. நரகலோகத்துல அவர்களுக்கு ஒரு பானம் புகட்டப்படும். எது யாருக்கு? இந்த உலகத்தில் யார் மது அருந்துகிறார்களோ, முஸ்லிம்கள் என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டும் யார் மது அருந்துகிறார்களோ அவர்களுக்கு தீனத்து ஹபால் என்கிற ஒரு பானம் அருந்தப்படும், அவர்களுக்கு வழங்கப்படுவதாக அல்லாஹ் இறைவன் முடிவு செய்திருக்கிறான், அதை உறுதி எடுத்திருக்கிறான், இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தீனத்தில் ஹபால் வழங்கப்படும் என்று. அப்போ அந்த மக்கள், கூடியிருந்த மக்கள் கேட்கிறாங்க, யார் சொல்லலாம் அந்த தீனத்தில் ஹபால் என்று சொன்னால் என்னது அப்படின்னு கேட்கின்ற பொழுது நபிகளார் விளக்குறாங்க, அது நரகவாசிகளின், அதாவது மனிதர்கள்னு வைங்க, மனிதர்கள் வந்து நரகத்துல கிடக்கக்கூடிய மக்கள், அந்த நரகவாசிகளின் சீல் அல்லது வியர்வை. சீல் என்ன சொன்னது, நமக்கு ஒரு காயம் பட்டிருக்கு, அடிபட்டிருக்குன்னா அதுல இருந்து வடிமை பச்சை கலர்லையும் மஞ்சள் கலர்லையும் அந்த சீலும் வியர்வையும் உள்ள மிக்ஸ் ஆகி வரக்கூடிய ஒரு பாலம், ஒரு பானம், அந்த மனுஷன் வரக்கூடிய ஒரு பானம் தானே. அதை யாருக்கு, யாரு மது அருந்துகிறாரோ, யார் மது அருந்து கொண்ட நிலையிலே மரணிக்கிறாரோ, யார் நிரந்தரமாக மது அருந்து கொண்டு இருக்கிறாரோ அவர்களுக்கு வழங்குவதாக அல்லாஹ் உறுதி செய்திருக்கிறான் என்பதாக நபிகளார் சுட்டி காட்டுறாங்க. ஒரு விஷயமா அதே போல இதுல என்ன ஒரு விஷயம் நாக்கியோ, நீங்க கேட்கறீல அவர் முஸ்லீம் என்று பிரகடனப்படுத்துறாரு, தொழுறாரு என்று சொன்னால் இஸ்லாம் அதை நேர் எதிராக அவரை கண்டிக்கிறது. எப்படி கண்டிக்கிறதுனா 62வது அத்தியாயத்துல 5வது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், யார் வேதம் கொடுக்கப்பட்டவர், மொத்த வேதம் கொடுக்கப்பட்டவர் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் ஏடுகளை சுமக்கும் கழுதைகளை போன்றவர்கள். அதாவது ஒரு மார்க்கத்துல இருக்கிற அந்த மார்க்கத்துல என்னென்ன சட்டத்திட்டங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ இப்படி இப்படிதான் வாழ வேண்டும் என்பதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்ற பொழுது அந்த மார்க்கத்துக்கு மாற்றமாக யார் செய்தாலும் அவன் சிந்திக்காதவன், அவன் அறிவேனான், அவன் முட்டாள் என்பதாக உணர்த்தும். எப்படி எந்த அளவுக்கு கால்நடைகளுக்கு ஒப்பாக ஒரு கழுதை இருக்கிறது சொன்னால் அந்த கழுதைக்கு தன்னுடைய மேல் வைக்கின்ற பொதியில் இது என்ன பொதி, இது நல்ல பொதியா, இது கெட்ட பொதியா, இந்த பொதியின் என்ன பலன் இருக்கிறது ஏதாவது தெரியுமா? எதுவும் தெரியாது. அதுக்கு மேல வச்சா அது பாடு போயிட்டே இருக்கும், வச்சு கிட்ட இறக்கி விட்டா இறக்கி நிற்கும், அவ்வளவுதான். வேற எந்த ஒரு இதுவுமே சிந்தனையுமோ செல் ஆற்றலோ செயல் ஆற்றலோ எதுவும் கிடையாது. அதே போல இந்த மனிதர்களை பற்றி இறைவன் சொல்லுகிறான், அவர்கள் ஏடுகளை சுமக்கும் கழுதைகளை போன்றவர்கள், கழுதைங்க தான் என்பதாக சொல்லுகிறான். யாருக்கு நீங்க கேட்கிறீங்களே, ஒருவர் முஸ்லீமாக இருந்து கொண்டிருக்கிறார், அவர் தொழுதாரு, ஆனாலும் இந்தந்த மாதிரி காரியங்களை செய்தார் என்று சொன்னால் அவர் கழுதைகளை போன்றதாக சொல்லுகிறான். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கோ, அப்படி யார் செய்திருந்தாலும் சரி, அவர் எவ்வளவுக்கு நன்மை செய்கிறாரோ அதுவும் அங்கு கணக்கிடப்படுவதாக சொல்லப்படுகிறது. 99வது அத்தியாயம் 7-8 வசனத்துல அணுவளவு நன்மை செய்தால் அதையும் அங்கு நீங்க காண்பீருங்க, அணுவளவு தீமை செய்தால் அதையும் நீங்கள் அங்கு காண்பீர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில விவரிக்கிறான். இதுல என்ன ஒரு விஷயம் சொன்னா, முஸ்லிமாக இருந்து அவர் அல்லாஹ்வை உண்மையிலே நம்பி அவன் சொல்லப்படி நடந்தால் சில பாவங்கள் இருக்குல்ல, இப்போ பெரும் பாவங்கள் இருக்கு, அவருக்கு தெரிஞ்சிட்டு இன்னைக்கு தண்ணி அடிக்கிறாரு, நாளைக்கு தண்ணி அடிக்கிறாரு, அவருக்கு திடீர்னு ஒரு சிந்தனைப்பட்டு அது விட்டுட்டாருன்னு சொன்னால் இதை இறைவன் மன்னிப்பதாக சொல்கிறான். இந்த விஷயங்களை எல்லாம் நான் மன்னிக்கிறேன், நீ திருந்திட்டா நான் மன்னிக்கிறேன், திருந்தாத நிலையில் நீ தொடர்வியானால் உனக்கு நிரந்தர நரகம் என்பதாக சொல்லும். அதே போல ஒருவர் பாவம் பண்ணியிருக்கிறாரு, சிறு சிறு பாவங்களா இருக்கு என்று சொன்னால் அந்த பாவங்களுக்கெல்லாம் நரகலோகத்துல போட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டு பிறகு கடைசியாக அவர் சொர்க்கலோகம் வருவார். என்றாச்சும் ஒரு நாளாவது சொர்க்கம் வருவார். யாரும் வரமாட்டாங்க. நிரந்தரமாக சொல்லப்பட்ட செய்யப்பட்ட பெரும் பாவங்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் செய்தவர்கள் சொர்க்கலோகம் போகவே மாட்டார்கள், அவர்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் கூட. சின்ன சின்ன பாவங்கள் பண்ணிருப்பாங்க, நீங்க சொல்ற மாதிரி திட்டுறாங்க, அனாவசியமா பேசுறாங்கன்னு சொல்லியிருப்பீங்க, அடிக்கிறாங்க வைக்கிறாங்கன்னு. இவர்களுக்கு அவர்கள் செய்தது போல உள்ள கூலியாக தண்டனை அவர்களுக்கு வழங்கப்படும். வழங்கப்பட்டு கடைசியில் ஒரு நாள் அவர்கள் சொர்க்கலோகம் போவார்கள் என்பதாக இஸ்லாம் சொல்லுகிறது என்பதுதான் இதற்குரிய பதில்.